Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்போதுமே இந்த சீசனில் தான் நமக்கு மாங்காய், மாம்பழம் இது எல்லாமே ரொம்ப சீப்பாக கிடைக்கும். அதனால இன்றைக்கி மாங்காயை வச்சு தான் அட்டகாசமான டேஸ்ட்டில் மாங்காய் பச்சடி பண்ண போகிறோம். இப்போ இதை எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு அதில் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்போ இந்த எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். எண்ணெய் நல்லா சூடானதுமே அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடாகி நல்லா இது ரெண்டும் பொரிஞ்சு வரட்டும். அடுத்ததாக இதில் 3 காஞ்ச மிளகாயை பாதி பாதியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த காஞ்ச மிளகாய் கருவேப்பிலை ரெண்டையும் ஒரு முறை எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்ட உடனே அடுத்ததாக இதில் மசாலாலாம் சேர்த்துக்க போகிறோம். அதுக்காக ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அரை ஸ்பூனுக்கும் குறைவாக மஞ்சள் தூள், அதே போல் அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், அப்புறமா கொஞ்சமாக அதாவது ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலாவை நல்லா எண்ணெயில் ஒரு முறை வதக்கி விட்டுக்கலாம். மசாலாவை வதக்கும் போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. அப்போ தான் மசாலாவை நம்ம வதக்க முடியும். அப்படி இல்லாமல் ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு மசாலாவை வதக்குனிங்கன்னா மசாலா சட்டுன்னு கொஞ்ச நேரத்துலேயே கரிஞ்சு போயிடும். இப்போ மசாலா எல்லாத்தையும் நல்லா வதக்கியாச்சு. அடுத்ததாக இதில் நம்ம கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க மாங்காயை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 2 மாங்காய் நல்ல பெரிய சைஸ் மாங்காயாக பார்த்து எடுத்து நல்லா தோல்லாம் சீவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இப்போவும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மாங்காயை மசாலா கூட 1லேருந்து 1.5 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். இந்த சமயத்தில் மாங்காய் பச்சடிக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. அப்போ தான் மாங்காய் வந்து நமக்கு கொஞ்சம் மசிய வெந்து வரும். டம்ளரால் தண்ணி சேர்த்திங்கனாலும் அரை டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ரொம்பலாம் தண்ணி சேர்க்க வேணாம். இப்போ கரண்டி போட்டு நல்லா ஒரு முறை இதை கலந்து விட்டுட்டு இப்போ இந்த மாங்காய் ஓரளவுக்கு வெந்து வரட்டும். அதுக்காக ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் வரைக்கும் மூடி போட்டு மூடி வைங்க. மாங்காய் வந்து ஓரளவுக்கு வெந்து வந்துடும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ ஒரு 8 நிமிஷத்துக்கிட்டாச்சு நம்ம மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், மாங்காய் எல்லாமே நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். முன்னாடி இருந்ததை விட இப்போ மாங்காய் வந்து எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்குன்னு பாருங்கள். மாங்காயிலே நிறைய வகையான மாங்காய் இருக்குது. நான் இப்போ சேர்த்துருக்க மாங்காய் சீக்கிரமாகவே சட்டுன்னு நல்லா குலைவாக வெந்து வந்துருச்சு. இப்போ இதில் இனிப்புக்காக நான் 3/4 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். அந்த வெல்லத்தை சேர்த்துக்கலாம். வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் ஒயிட் சுகரோ இல்லை நாட்டு சர்க்கரையோ சேர்க்க விரும்பினாலும் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்க்கறதுக்கு முன்னாடியே மாங்காயை ஓரளவுக்கு நல்லா சாஃப்டாக வேக வச்சுருங்க. வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாங்காய் வந்து குலைவாலாம் வெந்து வராது. வெல்லம் சேர்த்ததுக்கப்புறமா மாங்காயை வேக வச்சுக்கலாம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மாங்காயை எப்படி கட் பண்ணிவிட்டு சேர்த்திங்களோ அதே மாதிரி கரையாமல் அப்படியே இருக்கும்.
இப்போ நம்ம சேர்த்துருக்க வெல்லம் எல்லாமே நல்லா கரைஞ்சி வரட்டும். அது வரைக்கும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வைக்கலாம். வெல்லம் வந்து அடுத்த ஒரு 5 நிமிஷத்துலேயே கரைஞ்சி வந்துடும். அதுக்கப்புறமா இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு. நம்ம மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வெல்லம் சேர்த்த பிறகு கரண்டி போட்டு லைட்டாக கலந்து விட்டு பார்த்தோன்னா பச்சடி வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். ஏன்னா அந்த வெள்ளைப்பாகு எல்லாமே கரைஞ்சி கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு அடுத்த ஒரு 2-3 நிமிஷத்துக்கு கரண்டி போட்டு கலந்து விட்டுட்டே இருந்தோன்னா நல்லா கெட்டியாகி வந்துடும். கடைசியாக இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்து அது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு இந்த மாங்காய் பச்சடியில் சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த மாங்காய் பச்சடியை பார்க்குறதுக்கும் நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, டேஸ்ட்டும் சூப்பராகவே இருக்கும். அவ்வளோதான், நல்லா சுட சுட மாங்காய் பச்சடி ரெடி பண்ணியாச்சு. இதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நான் போடக்கூடிய குக்கிங் வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.